கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் எபிரேயர் பனிரெண்டு ஒன்று. ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம். அல்லேலூயா. இந்த வசனத்தில் விசுவாசிகள் யாரை நோக்கி ஓட வேண்டும்? தங்களுடைய விசுவாச ஓட்டத்தில் யாரை நோக்கி ஓட வேண்டும், எப்படி ஓட வேண்டும் சொல்லி அழகாக எபிரேய எழுத்தாளன் சொல்கிறார். அதாவது முதலாவது விசுவாச ஓட்டத்தில் நம்ம நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு, பாரமான யாவற்றையும் தள்ளிவிட்டு, பாட்டு மட்டும் அழகாக பாடுவோம், நெருங்கி வரும் பாவங்களை உதறி தள்ளிவிட்டு ஓடு மகனேன்னு சொல்லி. அது உதட்டளவில் பாடுறது இருக்கக்கூடாது, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பாடணும். பாடும்போது அந்த மெய்யான அர்த்தத்தை, பொருளை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் விசுவாச ஓட்டத்தில் இந்த பாவத்தை விட்டு நம்ம என்ன பண்ணணும்? தள்ளிட்டு ஓடணும். யோசேப்புக்கு பாவம் நெருங்கி வந்தது, தன் மேல் வஸ்திரத்தை உதறி தள்ளிட்டு ஓடியே போனான். தாவீது உப்பரையிலிருந்து இச்சையினால் இழுக்கப்பட்டான். ஆகவே தாவீது போல அல்ல, யோசேப்பு போல பாவத்தை விட்டு நம்ம ஓடணும். அடுத்தது யாரை நோக்கி ஓடணும்? விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாக இயேசுவை நோக்கி ஓடணும். உலகத்தை நோக்கி அல்ல, இயேசுவை நோக்கி நாம் ஓட வேண்டும். பாட்டு மட்டும் பாடுவோம், உலகமென் பின்னால் சிலுவை என் முன்னால், பின்னோக்கே நான் பின்னோக்கே நான். பாட்டுக்கெல்லாம் பஞ்சம் இல்லை, பாடுறவங்களுக்கும் பஞ்சம் இல்லை, ஆனால் அதன்படி செயல்படுறது தான் பஞ்சம். ஆக நாம் அப்படி இல்லாதபடிக்கு நாம் பாவத்தை உதறி தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குற முடிக்கிறோமா இயேசுவை நோக்கி நாம் ஓடணும். இயேசுவை பார்த்த வரைக்கும் பேதுரு கடல் அமிழ்ந்து போகலை. எப்போ உலகத்தை பார்த்தானோ அமிழ்ந்து போனான். அப்படி நாம் பேதுரு போல் உலகத்தை நோக்கி பார்க்காதபடி இயேசு நோக்கி நம்ம ஓடுவோம். அடுத்தது எப்படி ஓடணுமா? பொறுமையாக ஓடணும், பொறுமையாக ஓடணும். கொரிந்தியரில் சொல்லும்போது பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நம்ம ஓடணும். நம்முடைய பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடணும். அப்படி ஓடும்போது கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற இலக்கை நாம் அடைவோம்.
கர்த்தர் நம்மை தொடர்ந்து நம்மை உற்சாகப்படுத்துவார், பலப்படுத்துவார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. இந்த வாச வார்த்தை பிரகாரம் நாங்கள் செயல்பட செயல்படுத்த கிருபை செய்யுங்க, பலப்படுத்த இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு என்றென்றைக்கும் இப்பொழுதும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.